வணக்கம் நண்பர்களே, welcome to புதிய பறவை சேனல். நேற்று வந்து இஓடபிள்யூ அறிவிச்சிருக்காங்க கேஸ் கொடுக்க சொல்லி, அதை பற்றி நம்ம பார்த்தோம். ஆனால் அதிகமாக யாருமே கேஸ் கொடுக்கல. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பணம் கொடுத்துருக்கோம், அதுக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கேஸ் வந்து தள்ளுபடி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதிகமாக அப்படிங்கிறதுனால யாரும் வந்து கேஸ் கொடுக்க முன் வரல. அப்புறம் முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இன்னும் இரண்டு மாத காலத்துக்குள்ளே வந்து கண்டிப்பாக கம்பெனி ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையான தகவலும் கிடச்சிருக்கு. யாரெல்லாம் பணம் கட்டி ஒரு டைம் கூட பேமெண்ட் எடுக்கலையோ அவங்கள எல்லாரையுமே வந்து டைரக்டர் மீட்டிங் போட்டு கணக்கு எடுத்திருக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு. அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பேமெண்ட்டும் அடுத்தடுத்த லெவலில் பணம் எடுத்தவங்களுக்கு வந்து பேமெண்ட்டும் தரப்படும் அப்படின்னு சொல்லியும் இந்த கணக்கெடுப்பு நடந்ததாகவும் தகவல் வந்திருக்கு. இந்த தகவல் உண்மையாக இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பணம் கட்டி ஒரு த ஒரு தடவை கூட பேமெண்ட் எடுக்காத மக்களுக்கும் பணம் வந்து கண்டிப்பாக தரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கையே. நம்ம சேனல் வந்து அடிக்கடி வலியுறுத்துறதும் இதைத்தான். பணம் கட்டி ஒரு தடவை கூட பேமெண்ட் எடுக்காத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அடகு வச்சு ப நகை நகையை அடகு வச்சு பணம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, கடன் வாங்கியிருக்காங்க, வட்டிக்கு வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நியாயம் கண்டிப்பாக சீக்கிரம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையே. நம்ம இந்த சூழ்நிலை இருந்தாலும் கம்பெனி மேலே நம்ம வந்து க கேஸ் கொடுக்க போகலை. ஏன்னா இன்னும் நம்பிக்கை இருக்கிறது. நம்பிக்கை வெல்லுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.